அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அன்றைக்கி என்ன சொல்கிறோம், ஒரு ஐஏஎஸ்லேருந்து வந்தார். இந்த மாதிரி வந்து தேனாம்பேட்டை ஏசி வந்து உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி சார் நான் பார்க்குறேன், டீமோட சாப்பிட போகிறேன், நான் லஞ்சு சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லை இல்லை ஏசி இங்கே தான் இருக்கார், நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இன்னும் ஏசி பார்க்கணும் டைம் ஆகும், பசங்க பசியில் இருக்காங்க, நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லை இல்லை நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க. உடனே பேசிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு 2 பேர் வந்துட்டாங்க மப்டியில். மப்டியில் வந்தோடனே அவருக்கு தெரிஞ்சிருச்சு இத்தனை பேர் மப்டியில் வர அவசியம் இல்லை. ஏசி வந்து அந்த தெருவுலேயே வந்து கடைசியில் நின்றுட்டு இருந்தார். வராரு. வந்த உடனே சார்கிட்ட பேசுகிறாரு, இந்த மாதிரி வந்து நீங்கள் மதுரையில் கையெழுத்து போடல, அதுக்கு அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. சரிங்க சார், அதுக்கு வந்து டாக்குமெண்ட் கொடுங்க, சம்மனை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சம்மன் நான் தரேன், ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை சார், அது மதுரை போலீஸாக என்னை அரெஸ்ட் பண்ணோம், நீங்கள் எதுக்கு கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தான் வந்து அந்த கேஸில் எஃப்ஐஆர் போட்டிங்களா, உங்களுக்கு எப்படி சம்மன் கிடச்சிது, நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறாரு. இல்லை என்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கான்வர்சேஷன் அப்படியே போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போதே வந்து அப்புறம் ஏசி அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவருக்கு விருப்பமே இல்லை. அவர் பார்க்கும்போது, ஏன்னா வந்தோடனே வந்து எப்படி இருந்தாலும் ஒரு அதிகாரி வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க. வந்தோடனே நான் வந்து பார்த்தோன்னே பார்க்கும்போது ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். நான் பண்ணலை, அந்த ஏசி பண்ணலை. அப்போயே நினச்சிட்டேன் லைக் இது வந்து சுமூகமாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப அந்த ஏசி வந்து விருப்பமே இல்லை அரெஸ்ட் பண்ணுறதுலேயும் தெரியுது இது இல்லீகல் அரெஸ்ட்டு. ஏன்னா ஒரு டாக்குமெண்ட்டும் கொடுக்கல, ஏசி கேட்கும்போது கொடுக்கல. அப்படி இருக்கும்போதே கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் பேசும்போதே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது முட்டிக்குது அவருக்கும். நீங்கள் கொடுங்க, நீங்கள் ஸ்டேஷன் வாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி சொன்னார். சொன்ன உடனே பக்கத்தில் வந்து IS விட்டாங்க, இவர் வந்து உள்ளே ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் IS ஒரு சார்கிட்ட. நல்லா இருக்காது, ஏன்னா ஸ்ட்ரீட்டில் எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற தெருவுலேயே நடக்குது அது.
தழும்புலாவும். அதாவது சங்கரை வந்து எம்எல்ஏ, எம்பி அல்லது ஒரு அமைச்சராக்காமல் விடாது போல இருக்கு இந்த திமுகவும் இந்த திமுக காவல்துறையும். என்னுடைய பார்வையில் சொல்கிறேன்.
உங்களுக்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் இருப்பாங்க, இந்த கைதை எப்படி பார்க்குறாங்க, ஏன் இந்த கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசியிருப்பாங்களா ஒரு சிலராவது?
இல்லை, நிறைய அதிகாரி இதை பற்றி சிரிப்போடு நிப்பாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு பயம்.
Leo அங்கே பாரு Leo, அந்த ஃபோனை வந்து போய் வாங்குறது எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அது வந்து உனக்கு தான் வந்து கஷ்டம், எப்படினாலும் நீ எங்கிட்ட எங்கே கொடுத்து வச்சிருக்கேன்னு தெரியும், நான் அங்கேயே போய் வாங்கிக்குவேன், போய் பிடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாங்க.
அப்போ இது சட்டவிரோதம் இல்லையா? இது மனித உரிமை மீறிய செயல் இல்லையா? ஏன் காவல்துறை இப்படி வெஞ்சன்ஸோட, அதாவது ஒரு வெறுப்புணர்வோடு செயல்படுது?
வணக்கம் savukku media நேயர்களே, இன்றைய Arasiyalukku Appal நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு ரஹீம் அவர்கள். சார் வணக்கம். நீங்கள் தொடர்ந்து savukku media ஃபாலோ பண்ணிட்டுருப்பீங்க. savukku shankar கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக நண்பர். தொடர்ந்து அரசுக்கு எதிராகவும் அரசியல் நிர்வாகத்தில் இல்லை அரசியல் கட்சியில் நடக்கும் ஊழலுக்கு எதிராகவும் பேசிட்டு வர்றாரு. தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு இதை 4வது முறையாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல்லா கைதுக்கு முன்னாடியும் தெரியும் ஒரு அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிறையிலேருந்து வந்து ஒரு 2 மாதம் கூட ஆகலை, மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சங்கர் அவர்கள். இந்த கைதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஏற்கனவே போடப்பட்ட வழக்கு மதுரையில் வந்து ஒரு கண்டிஷன் பெயில், அந்த கண்டிஷன் பெயிலில் வந்து அவர் கையெழுத்து இல்லை. அன்றைக்கி வந்து மருத்துவமனைக்கு போயிட்டார், உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போடலாம் அந்த மாதிரி வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
இல்லை, இது எல்லாமே விசித்திரமாக இருக்குது. சங்கர் மீது முதல்ல அவரை கைது பண்ணது முதல் கொண்டு பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து அவர் காவல்துறை கமிஷனரு மற்றும் அதை தொடர்ந்து பெண் அதிகாரிகளை பற்றி அவர் பேசினாருன்னு சொல்லிட்டு கைது பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போ வந்து அவங்க என்ன பண்ணால் அதை மீறி தவிர்த்திருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் அது. இருந்தாலும் பேசிட்டாருன்னும் போது அதை ஒரு குற்றம் பல தண்டனை கொடுக்க முடியாது. அப்போ சென்னையில் தான் அவங்க பேசியிருக்காங்கன்னும் போது சென்னை சைபர் கிரைம் தான் வழக்கு பதிவு செய்யணும். பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, கோயம்புத்தூர் சைபர் கிரைம் கிட்ட கொடுத்து வழக்கு பதிவு செஞ்சு அதன் பிறகு Tamil Nadu முழுக்க வந்து அந்த வழக்கை வந்து போட்டாங்க. அப்போ அவ்வளோ வழக்குலையும் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவர் போராடி ஜாமீன் பெற்று வெளியே வந்திருக்காரு. இந்நிலையில் அவர் உடல்நிலையும் ரொம்ப மோசமாக இருந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அந்த ஆதாரங்கள் எல்லாமே ஊடகங்களுக்கும் தெரியும், எல்லா நண்பர்களுக்குன்றதில் ஏன் கைது பண்ண காவல்துறைக்கே தெரியும் சங்கரை பற்றி எல்லாமே. அப்படி இருக்கும்போது இந்நிலையில் வந்து இப்போ மதுரையில் வந்து ஒரு நீதிமன்றத்தில் கையெழுத்து போட போகல, கோர்ட்டுக்கு போகல, கையெழுத்து போடல, ரெண்டு இருக்குன்னு வைங்க. இப்போது கோர்ட்டுக்கு போகாமல் இருக்கக்கூடிய நிலையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாரண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. ஒரு வாய்தா பார்ப்பாங்க, ரெண்டு வாய்தா பார்ப்பாங்க, மூணாவது வாய்தாக்கும் பார்ப்பாங்க. நாலாவது வாய்தாக்கு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இவர் வந்து ஆஜரே ஆக மாட்டேன்றார், இதனால் இந்த வழக்கு வந்து அடுத்த கட்ட நோக்கி போக முடியல, அதனால் இவருக்கு மீது நாங்கள் வாரண்ட் இஷ்யூ பண்ணுறோம், இவரை கைது பண்ணி கூட்டுவாங்க அப்படின்னு வாரண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போ வாரண்ட் இஷ்யூ பண்ணும்போது காவல்துறை என்ன பண்ணுவோம், அதுவும் எந்த காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சதோ அந்த ஸ்டேஷனுக்கு தான் போவோம். வாரண்ட் இஷ்யூ வந்து எல்லா இடத்துக்கும் போயிடாது, அந்த அந்த ஸ்டேஷனுக்கு போவோம். அந்த ஸ்டேஷனுக்கு போனது பிறகு அந்த ஸ்டேஷன் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அதுக்குள்ளே தகவல் வந்து சம்மந்தப்பட்டவருக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் வேறு வக்கீல் மூலிமா நேராக போய் கோர்ட்டில் ஆஜராகி ரீகால் பண்ணிக்குவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர், அது ஒரு ஃபார்மட், அது.
அது ஃபார்மேட்டு. ஆனால் நான் வந்து இங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டேன். அன்றைக்கி அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்கிறோம். வழக்கம் போல் வந்து நான் வந்து இதே ட்ரெஸ்ஸில் போட்டு தான் ஒரு இன்டர்வியூ எடுத்தேன். எனக்கு தெரிஞ்சு அவர் சிறைக்கு போகிறதுக்கு முன்பாக கொடுத்த நேர்காணல், பள்ளிக்கல்வித்துறை அதை பற்றி நேர்காணல் முடிச்சுட்டு நாங்கள்லாம் என்ன பண்ணோம், சரி டீமாக நம்ம லஞ்ச் போகலாம் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து நான் பசங்கிட்ட சொன்னேன், ரொம்ப போலீஸ்லாம் ரொம்ப இது பண்ணுறாங்கடா, அவர் சம்மன் கொடுக்குறாங்க, இப்போ தான் சாப்பிட போகிறோம், ஒரு வேளை இதே கூட லாஸ்ட் சப்பராக இருக்கலாம், அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருக்கும்போது சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போனோம். கீழே போய் கார் ஏறும்போது ஒரு ஐஏஎஸ்லேருந்து வந்தார். இந்த மாதிரி வந்து தேனாம்பேட்டை ஏசி வந்து உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி சார் நான் பார்க்குறேன், டீமோட சாப்பிட போகிறேன், நான் லஞ்சு சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லை இல்லை ஏசி இங்கே தான் இருக்கார், அதனால் நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அந்த ஐஏஎஸ்.
இவர் என்ன சொன்னார், சார் இனிமேல் ஏசி பார்க்கணும் டைம் ஆகும், பசங்க பசியில் இருக்காங்க, நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லை இல்லை நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க. உடனே பேசிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு 2 பேர் வந்துட்டாங்க மப்டியில். மப்டியில் வந்தோடனே அவருக்கு தெரிஞ்சிச்சு இத்தனை பேர் மப்டியில் வர அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஃபோனை என்ன பண்ணால், ஃபோனையும் பர்ஸையும் வந்து பக்கத்தில் எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு பையன் இருந்தான், அவன்கிட்ட கொடுத்துட்டாரு. அவருக்கு தெரிஞ்சிச்சு அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா கடைசியாக அவர் வந்து கைது செய்யப்படும் போதே வந்து அந்த மாதிரி தான் வந்து அவரோட மொபைல் ஃபோனு அதெல்லாம் பிடிங்கி அதில் வந்து டாக்குமெண்ட்லாம் எடுத்து என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து ஃபோனை வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு பையன்கிட்ட கொடுத்துட்டார். கொடுத்தோடனே அப்புறம் ஏசி வராரு. அவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஏசி வந்து அந்த தெருவுலேயே வந்து கடைசியில் நின்றுட்டு இருந்தார். வராரு. வந்த உடனே சார்கிட்ட பேசுகிறாரு, இந்த மாதிரி வந்து நீங்கள் மதுரையில் கையெழுத்து போடல, அதுக்கு அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. சரிங்க சார், அதுக்கு வந்து டாக்குமெண்ட் கொடுங்க, சம்மனை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. சம்மன் நான் தரேன், ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை சார், அது மதுரை போலீஸாக என்னை அரெஸ்ட் பண்ணோம், நீங்கள் எதுக்கு கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை என்கிட்ட சம்மன் இருக்குது சார், சம்மனுக்குன்னா இப்போ கொடுங்க சார், நான் வரேன் ஸ்டேஷனுக்கு அப்படின்னாரு. இல்லை இல்லை நீங்கள் ஸ்டேஷன் வாங்க, நாங்கள் கொடுங்க அப்படின்னு. நீங்கள் தான் வந்து அந்த கேஸில் எஃப்ஐஆர் போட்டிங்களா, உங்களுக்கு எப்படி சம்மன் கிடச்சிது, நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறாரு. இல்லை என்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கான்வர்சேஷன் அப்படியே போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்கும்போதே வந்து அப்புறம் ஏசி அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவருக்கு விருப்பமே இல்லை. அவர் பார்க்கும்போது, ஏன்னா வந்தோடனே வந்து எப்படி இருந்தாலும் ஒரு அதிகாரி வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க. வந்தோடனே நான் வந்து பார்த்தோன்னே பார்க்கும்போது ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். நான் பண்ணலை, அந்த ஏசி பண்ணலை. அப்போயே நினச்சிட்டேன் லைக் இது வந்து சுமூகமாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப அந்த ஏசி வந்து விருப்பமே இல்லை அரெஸ்ட் பண்ணுறதுலேயும் தெரியுது, இது இல்லீகல் அரெஸ்ட்டு. ஏன்னா ஒரு டாக்குமெண்ட்டும் கொடுக்கல, ஏசி கேட்கும்போது கொடுக்கல. அப்படி இருக்கும்போதே கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் பேசும்போதே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது முட்டிக்குது அவருக்கும். நீங்கள் கொடுங்க, நீங்கள் ஸ்டேஷன் வாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி சொன்னார். சொன்ன உடனே பக்கத்தில் வந்து IS கூப்பிட்டாங்க, இவர் வந்து உள்ளே ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் IS ஒரு சாருக்கிட்ட. சொல்லும்பொழுது இவர் புரிஞ்சுக்கிட்டார், இதுக்கு மேலே நம்ம என்ன அப்புறம் நல்லா இருக்காது. ஏன்னா ஸ்ட்ரீட்டில் எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற தெருவுலேயே நடக்குது அது.
தழுமுலாவும்.
நடந்த உடனே அப்புறம் இவரும் ஏறிடுறார் வண்டியில். அதுக்கப்புறம் வந்து நானும் அவரோட ஆக்டிங் டிரைவர் ஒருத்தர் இருக்கார், அவர் எப்பயாவது ஓட்டுவார். 2 பேரும் நின்றுட்டுருக்கோம். எங்களை சுற்றி வந்து போலீஸ்லாம் நின்றுட்டாங்க. நின்றுட்டு அப்போ தான் கேட்க ஆரம்பித்தாங்க, அவரோட ஃபோனு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. சார் அவரோட ஃபோனு என்கிட்ட இல்லை, என்கிட்ட கொடுக்கல, பக்கத்தில் ஒரு பையன் இருந்தான், அவன்கிட்ட தான் கொடுத்தாங்க. அந்த பையன் அவர் வந்து அவங்கள்ட்ட சொல்லிருப்பார் போல், இங்கே எடுத்துகிட்டு போக சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, எனக்கு தெரியாது எங்கே இருக்குன்னு, உன் ஃபோனை கொடு, நீ எத்தனை ஃபோன் யூஸ் பண்ணுற அப்படின்னு கேட்டார். டிரைவர் ஃபோனையும் வாங்கினாங்க, என் ஃபோனையும் வாங்கினாங்க. அப்புறம் என்கிட்ட என்னென்ன இருக்குது செக் பண்ணாங்க, என் நம்பர் வாங்கினாங்க, என் அட்ரஸ் வாங்கினாங்க, டிரைவர்கிட்டையும் அந்த மாதிரி எல்லாமே வாங்கினாங்க. வாங்கும்போது திரும்ப திரும்ப கேட்டாங்க, நீங்கள் எத்தனை ஃபோன் வச்சுருக்க, வேறு என்னென்னலாம் வச்சுருக்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் அவரோட கார்லேயே வந்து உட்கார வச்சிட்டாங்க என்னையும் டிரைவரையும். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே, ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு அப்புறம் எங்களை ஃபோட்டோ எடுத்தாங்க, எங்கள் அட்ரஸ் வாங்கினாங்க, எங்கள் டீட்டெயிலாம் யார்கிட்டயோ சென்ட் பண்ணாங்க. சென்ட் பண்ணிவிட்டு நான் கேட்டேன், சார் அரெஸ்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேஷுவலாக தான் கேட்டேன், அரெஸ்ட் பண்ண போகிறீங்களா சார் அப்படின்னு. இல்லை இன்னும் வரல, தகவல் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் காரில் உட்காந்துட்டு இருக்கும்போதே, ஏன்னா லஞ்சுக்கு போகிறோம் நாங்கள், 1 ஹவருக்கு மேலே உட்காந்துட்டோம், பசி எடுக்குது சார், எனக்கு பசிக்குது, வெளில சாப்பிட விடுங்க, இல்லை வாங்கி கொடுங்கன்னு அவங்க சாப்பிட்றதுக்கு வச்சுருந்தாங்க. அந்த சாப்பாட்டை கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் கேட்டாங்க, Leo அங்கே பாரு Leo, அந்த ஃபோனை வந்து போய் வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அது வந்து உனக்கு தான் வந்து கஷ்டம், எப்படினாலும் நீ எங்கிட்ட எங்கே கொடுத்து வச்சிருக்கேன்னு தெரியும், நான் அங்கேயே போய் வாங்கிக்குவேன், போய் பிடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாங்க. சார் எனக்கு தெரியவே தெரியாது சார், என்கிட்ட இல்லை ஃபோனு, அவரோட ஆஃபீஸ் வேலை செய்யப்போ அந்த பையன்ட்டு ஏதோ சொல்லி கொடுத்தாரு, கொடுக்கும்போது எனக்கு எப்படி சார் தெரியும், அந்த பையனும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் வந்து பார்த்தாங்க, ஆஃபீஸில் யார் இருக்காங்கன்னு. ஆஃபீஸில் அப்போ யாரும் இல்லை. அப்புறம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரைக்கும் தேனாம்பேட்டை ஏவிசி ஆஃபீஸில் மாடியில் தான் வச்சுருந்தாங்க, யாரையும் பார்க்க அலோவ் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தாங்க. அவர் கண்டினியூஸாக வந்து டேப்லெட் சாப்பிட்டே இருக்கார். உடம்பு சரியில்லைல்ல, டெய்லியும் அவர் டேப்லெட் எடுத்துக்கிட்டே ஆகணும். ஸோ அதனால் ஒரு வேளை நீங்கள் வந்து தவறுனாலும் லைக் ஏதாவது ஆகலான்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து அவர் அட்வொகேட் அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்லாம் சொன்னாங்க, டேப்லெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க தரப்புலேருந்து சொன்னாங்க, இந்த மாதிரி டேப்லெட் வாங்கி கொடுங்க என்கிட்ட கேட்கும்போது நான் பக்கத்தில் இருக்கிற மெடிக்கலில் போய் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வெளியில் இருந்த மெடிசனும் அலோவ் பண்ணல. அப்புறம் ஒரு டிஸ்கிரிப்ஷன் யார்கிட்டயோ வாங்கி அப்புறம் காவல்துறை நேராக போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 11, 12 மணிக்கு இங்கேருந்து தேனாம்பேட்டிலேருந்து கிளம்புனாங்க. கிளம்பி அதுக்கப்புறம் தான் மதுரைக்கு கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கு தெரியும்ல. சரி, இதான் நடந்தது, இது வந்து நடந்தது.
இது இப்போ அதான் நீங்கள் இல்லை இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இதிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டவிரோதமான செயல் தான் நிறைய இருக்குது.
ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ம்.
ஒரு கோர்ட், நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது ஒரு கோர்ட்டில் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜராகலை, அந்த வாய்தாக்கு ஆஜராகலைன்னு சொல்லிட்டு வாரண்ட் பிறப்பித்தாவே அதை சம்மந்தப்பட்ட காவல்துறைக்கு ஒப்படைச்சிடும். அதுவும் எந்த காவல்துறை வழக்கு போட்டுதோ அந்த காவல்துறைக்கு தான் போகும். இப்போ உதாரணத்துக்கு இவர் வந்து தேனி காவல்துறை தான் பதிவு பண்ணது வழக்கு இல்லைங்களா? இப்போ தேனி காவல்துறைக்கு தான் இந்த வாரண்ட்டே போகும். போச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க தேனி காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவரை வந்து பிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து எப்படின்னா பிடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 5% கூட இருக்காது. அதோட குறைஞ்ச சதவீதம் தான் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இது பண்ணி போய் அவனை போய் வாரண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண ரீகால் பண்ண சொல்லியா, வாரண்ட்டு போட்டான் எல்லாம் தூக்கிடுவேன்னு சொல்லு இப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லிவிடுவாங்க.
இல்லை, அவர் வந்து மதுரையில் 11 மணிக்கு வந்து கையெழுத்து போடணும்.
ம்.
11 மணிக்கு போகணும், போகல. 12 மணிக்கு வந்து ஒரு நியூஸ் சேனல்லேருந்து கார்டு வெளியாகுது, savukku shankar க்கு பிடி வாரண்ட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கையெழுத்து போடல அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது பாருங்கள். அப்போது ஒரு வாரண்ட் பிறப்பிச்ச உடனே அந்த காவல்துறைக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஆகிடும். அடுத்த நாள் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து உடனே ஒரு டீம் போட்டு போய் காவல்துறை பிடிக்காது.
ம்.
புரியுதுங்களா? உடனே ஒரு டீம் போட்டு அவனை போய் பிடி, ஏன்னா அது வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜராகலைன்றது தானே. இப்போ இது வந்து கையெழுத்து போடுறது தான், நீதிமன்ற வாய்தாக்கு இல்லை, இது கையெழுத்து போடலன்றதுக்காக தான் Condition bail.
கண்டிஷன் பெயில் தானே.
அப்போ கண்டிஷன் பெயிலுக்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 நாளாச்சும் கேப் இருக்கும். 3 முறை, ஒரு 2 முறை இல்லை அடுத்த முறை என்னும்போது இதாகும். இப்போ உடனே இவங்க வந்து ரீகால் இது அந்த வாரண்ட்டு வாங்குறாங்கன்னா காவல்துறை அந்த நீதிபதி கிட்ட பேசி தான் வாங்க முடியும். இது பாருங்கள் சார் வரல அப்படின்னு. ஏன்னு சொன்னால் திடீர்னு வந்துட்டு இருக்கோம், டிராஃபிக் ஜாம். ஏன்னா அப்படி என்ன Tamil Nadu வந்து அவ்வளோ சிறப்பாகவும் இருக்குது, சரன்னு போய் சரன்னு வந்துடுது. அப்போது உடல்நிலை மற்ற என்னென்ன இத்தியாதி இத்தியாதி பல பிரச்சனைகள் இருக்காங்க. அதனால் நீதிபதிகள் உடனே வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ண மாட்டாங்க, எந்த நீதிபதியும் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங்கில் வைப்பாங்க. இஷ்யூன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, காவல்துறை கொடுக்காம ரீகால் இது வாரண்ட்டு போடுவாங்க, காவல்துறைக்கு கொடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே தகவல் தெரிஞ்சு அவர் வந்து ரீகால் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் முறை. இப்போ உங்கள் சங்கர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முன்னுக்கு பின் முரண். அங்கே மதுரையில் வந்து கோர்ட்டு வந்து அவரை வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணுது. அப்போ அந்த வாரண்ட் வந்து தேனி காவல்துறைக்கிட்ட தான் ஒப்படைக்கணும். அந்த தேனி காவல்துறை
இப்போ சங்கர் அவர்கள் வந்து இங்கே இருந்தாங்க. இருக்கும்பொழுது அவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பிடிவாரண்ட்டே இருக்கட்டுமே, அவர் கையெழுத்து போடல. அது வந்து எந்த காவல்துறையால் பண்ணணும், பண்ணப்படணும்?
அதுதாங்க, அதுதான் தேனி காவல்துறை தான் பண்ணணும். தேனி காவல்துறை இந்த மாதிரி நீதிமன்றம் பாருங்கள், நீங்கள் இன்றைக்கி கையெழுத்து போட போல் வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க, எங்கள் மேலே எந்த தவறும் இல்லை, நீங்கள் வந்து உங்கள் கைது பண்ண வேண்டியது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி கைது பண்ணணும். ரெண்டாவது வந்து சங்கர்கிட்ட ஃபோன் கேட்குறது, சங்கருடைய அலுவலகத்தை சோதனை பண்ணுறது கூட அவங்களுக்கு சட்டவிரோதமானது. ஏன்னு சொன்னீங்கன்னா இது வந்து நீதிமன்றம் கையெழுத்து போடலன்றதுக்காக வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கு. புதுசாக ஒரு வழக்கு இல்லை. புதுசாக ஒரு வழக்குனா அந்த வழக்கு சம்மந்தமான அலுவலகத்தை தேடி பார்த்தோம், என்ன ஆவணங்கள் இருந்ததா, அல்லது உடன் இந்த Leo வையோ இன்னும் மற்றவங்களுடைய பாக்கெட்டை செக் பண்ணோம், Leo உட்பட அவங்க இருந்த அலுவலகத்தில் இருந்த நபர்களுடைய ஃபோனை நாங்கள் வந்து சர்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு புதுசாக ஒரு வழக்கு இருந்தால் சொல்லலாம். அது அந்த வழக்கு சம்மந்தமான ஆதாரங்கள் நாம் வந்து என்ன பண்ணுவாங்க அதில் இருக்கும், ஒரு காலம் இவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சங்கருடைய ஃபோனே நீங்கள் பண்ணக்கூடாது இல்லையா, சர்ச் பண்ணக்கூடாது இல்லையா?
ஆமாம்.
ஏன்னா சங்கருடைய ஃபோன் வச்சிருக்கட்டும், வச்சிருக்காம போகட்டும், அதை நீங்கள் கொடுங்க, எங்கே வச்சிருக்க அப்படின்னு உங்களை கேட்டதே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சட்டவிரோதமான செயல் இல்லையோ, அது கேட்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் வாரண்ட்டு தான், நீதிமன்றத்தில் கையெழுத்து போடல, கோர்ட்டு வாரண்ட்டு போட்டுச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை வந்து தான் கைது பண்ணணும். அப்போ இங்கே தேனாம்பேட்டை ஏசி வந்து இவரை கைது பண்ணுறாங்கன்னா மேலிட உத்தரவு, மேலிட உத்தரவுன்னா உங்களுக்கு தெரிய வேண்டாம். அவர் தொடர்ந்து திமுக அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் பயங்கரமாக பேசிட்டு வர்றாரு. அது மற்றவங்களும் பேசுகிறாங்களே, ஏன் சங்கரை மட்டும் அரெஸ்ட் பண்ணுறாங்க, இப்படி ஒரு பொது தளத்தில் இப்படி ஒரு டாக் கூட ஓடுது. ஆனால் மற்றவங்க பேசுகிறது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு ரீச் ஆகிறது இல்லை. ஆனால் இவர் பேசுகிறது பெரிய அளவுக்கு ரீச் ஆகுது. அது வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பின்னடைவு எதிர்கொள்கிறாங்க. அதாவது திமுகவும் திமுக அரசும் பின்னடைவு எதிர்கொள்ளும் போது அப்போ என்னடா இவ்வளோ விஷயங்களை வந்து பொது வெளியில் பேசுகிறாரு. அப்போ இவ்வளோ தமிழக அரசினுடைய அரச பயங்கரவாதத்தை பயன்படுத்தி அடக்குமுறையை முழுக்க நம்ம பயன்படுத்திட்டோம். மீறி அவன் வந்து உட்காந்துட்டு இப்படி வந்து கால் மேலே கால் போட்டுட்டு கண்டமே பேசுகிறாப்பலையே அப்படின்னும் போது காவல்துறை என்ன பண்ணுது, பழி வாங்கணுன்ற நடவடிக்கையில் தமிழக அரசினுடைய சொல் பேச்சு காவல்துறை. இப்போ அன்றைக்கி கூட ஏசி வந்தாருன்றீங்க, ஏசியெல்லாம் ஒன்றுமே இல்லை. மேலிட உத்தரவு அவங்க என்ன பண்ணுவாங்க ஏன்னா ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா அவர் வரவே கூடாது. தேனி காவல்துறை வந்துன்னா லாஜிக்காக ஏற்றுக்கலாம், இவர் வரவே கூடாது.
ம்.
சரி, ரெண்டாவது உங்களை வண்டியில் உட்கார வச்சு, இப்போ நீங்கள் சொன்னீங்களா விஷயம், உங்களை உங்கள் வண்டியில் உட்கார வச்சு உன் ஃபோனு கொடு, டிரைவருடைய ஃபோனை கொடு, சங்கருடைய ஃபோன் யார்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்க, நாங்கள் நினச்சா வாங்கிடுவோம். நீங்கள் நினச்சா வாங்கிடுவீங்க, நீங்கள் நினச்சா நல்லவனா கூட கெட்டவனாக்குவீங்க, கெட்டவனை கூட நல்லவனாக்குவீங்க. அது ஊரறிஞ்ச விஷயம் அது, புரியுதுங்களா? ஆனால் அதெல்லாம் கேட்கவே கூடாது இல்லையா? உங்களுக்கு வாரண்ட்டு, நீதிமன்றம் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா சம்மந்தப்பட்ட நபரை கூட்டு போய் நீதிமன்றத்தில் நிப்பாட்டணும். அதுவும் யார் நிப்பாட்டணும்னா தேனி காவல்துறை தான் கூட்டு போய் நிப்பாட்டணும். அப்போது நீங்கள் இங்கே தேனாம்பேட்டை காவல்துறை வந்து உடனே அந்த வித்தின் 1 hour 2 ஹவர்லேயே தேனாம்பேட்டை காவல்துறை அவரை பிக்கப் பண்ணி திரும்ப ஸ்டேஷனில் வச்சுட்டு, அதன் பிறகு வந்து தேனி காவல்துறை வந்து தேனி காவல்துறைக்கிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போது அந்த தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் வச்சுருந்து எல்லாமே சட்டவிரோதம் தானே.
ஆமாம்.
அப்போது சட்டத்தை வந்து நம்ம கையில் எடுக்கிறன்றது தான் நம்ம மீது வழக்கு போடுறீங்க. அப்படிங்கும்போது அப்போ காவல்துறையே சட்டத்தை மீறுறது என்பது இது எந்த வகையான அடிப்படை மனித உரிமைக்கு மீறிய செயலா இல்லையா?
இப்போ தான் சிறையிலேருந்து வெளில வந்தார். எப்போதுமே வந்து கொஞ்சம் கேப் விடுவாங்க, ஒரு வருஷம் 2 வருஷம், அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க திமுக ஆட்சியில். ஃபஸ்ட்டு ஆட்சிக்கு வந்த தொடக்கத்தில் ஒரு வருஷம் இந்த கடலூர் ஜெயில் போனார். அதுக்கப்புறம் திரும்ப அரெஸ்ட் பண்ணி வந்து மதுரையில், கோயம்புத்தூர் மாறி மாறி இருந்தார். இப்போ திரும்ப வந்து ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் 2 மாதத்தில் அரெஸ்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? எங்கேருந்து அழுத்தம் வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழக அரசு தாங்க. ஏன்னா இவர் தான் டெய்லி ஏதாவது ஒரு கண்டென்ட் பேசிகிட்டே இருக்கார் இல்லையா? அது மிகப்பெரிய அளவுக்கு ரீச் ஆகுது இல்லையா? புதுசாக ஒரு யூடியூப் ஆரம்பித்து ஒரு 10-20 நாள்லேயே 1 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் ஆகுறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. அப்படின்னும்போது அது வந்து அவங்களுக்கு வேறு. அப்போது savukku மீடியாவே முடங்கிட்டேன்னு நினச்சாங்க. இப்போ savukku media நெட்வொர்க்குன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பித்த உடனே இப்போ வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு இல்லையா? அப்போ மக்கள் எதிர்பார்க்குறாங்க, சங்கர் என்ன சொல்கிறாப்புல, இந்த அரசினுடைய பயங்கர மக்கள் விரோத செயல்பாடுகளை எப்படி ஆதரவாக போகிறாரா, எதிராக போகிறாரா, இல்லை கரெக்டாக பேசுகிறாரா? இப்போது எல்லாரும் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நான் உட்பட நூற்றுக்கணக்கான பேர் யூடியூப்பில் உட்காந்து பேசிட்டு தான் இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா? அரசுக்கு எதிராகவும் பேசுகிறாங்க, ஆதரவாகவும் பேசுகிறாங்க. பட் மக்கள் மத்தியில் அவ்வளோ போகலை. சங்கர் பேசுறது பெரிய அளவுக்கு ஹிட் ஆகுது. இது வந்து திமுக அரசுக்கு மிக பின்னடைவை வந்து எதிர்கொள்கிறாங்க அவங்க. அப்படின்னும் போது அப்போது இதுக்கு என்ன பண்ணுறாங்க, சில காவல்துறை அதிகாரிகள், அந்த காவல்துறை அதிகாரிகளும் போகக்கூடாது அப்படி ஒரு அரசுக்கு. ஏன்னா என்னை கூட பல அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கூட பல உயர் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. என்னை கைது பண்ண அதிகாரிகள் என்னை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. ஆனால் அவங்க எல்லாமே அந்த வழக்கு சம்மந்தமான விஷயங்களில் மட்டும்தான் தலையிடுவாங்களே தவிர வேறு எதுலையுமே. அதுக்கப்புறம் ஜாலியாக பேசிக்குவாங்க. ஏதாவது விஷயம் நம்ம ஃபோன் பண்ணால் கூட உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அவங்கள வந்து ஒரு மதிப்போம், அவங்க நம்மளை மதிப்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறது, அந்த வழக்கு சம்மந்தமான விஷயத்தை நான் கடுமையாக நடந்தேன். அது என்னுடைய, நான் ஐஓ, அஸ் பர் ஐஓ, நான் விசாரணை அதிகாரி, நான் அப்படி தான் நடந்துக்கணும், எனக்கு மேலிட உத்தரவு, நான் ஒன்றும் பண்ண முடியாது ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பட் அந்த லாஜிக்கை நம்ம ஏற்றுக்கலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சில அதிகாரிகள் வந்து என்னென்னா, அது ஒரு வெஜன்ஸ், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வன்மம் வச்சே செயல்படுற மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரியாது. சங்கர் விஷயமா இருக்கட்டும், இல்லை மற்ற நம்ம இவர் சீமான் விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஒரு வெஜன்ஸ் வச்சு, இது வெஜன்ஸ் வச்சு காவல்துறை அதிகாரி பண்ணாங்கன்னு சொன்னால், இப்போது திமுக ஆட்சி இருக்குது, அதனால் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்பட இவங்க மீதெல்லாம் வெஜன்ஸ். நாளைக்கு அதிமுக ஆட்சி வருது, அதிமுக வந்து சில அதிகாரிகள் இப்படி பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு அதிகாரிகள் இப்படி பண்ணாங்கன்னா, அப்போது வந்து இந்த காவல்துறை என்ற இந்த ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா? நீங்கள் மக்கள் கூட பாருங்கள், நம்ம 50 பேர் 100 பேர் நிற்போம். ஒரே ஒரு போலீஸ்காரர், பெரிய இன்ஸ்பெக்டர் இல்லை, எஸ்ஐ இல்லை, ஏடு கூட இல்லை, ஒரு கான்ஸ்டபிள் வருவார், யூனிஃபார்ம், டேய் போ அப்படின்னு. அதுவும் ஒருமையில தான் பேசுவார், டேய் போங்க போங்க அப்படின்வார். ஆனால் எல்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க. எதுக்குன்னு சொன்னால் அவருக்கு கொடுக்குற மரியாதை இல்லை, மக்கள் அந்த காக்கி உடைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அப்படி இருக்கும்போது காக்கி உடை இந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரிகள் வந்து இப்படி வந்து தனிப்பட்ட விருப்புகளையும் வெறுப்புகளையும் பழி வாங்கணும்னு சொல்லி துடிக்கிறாங்க இன்றைக்கி சில அதிகாரிகள். இதை தான் நான் வன்மையாக தொடர்ந்து நான் கண்டிச்சுட்டு இருக்கேன். நான் உங்கள்கிட்டயும் உங்கள் மூலியமாக அவங்கள கண்டிக்கிறேன். நான் அது பண்ணக்கூடாதுன்ற நான். சங்கர் மீதே வழக்கு போட்டிங்களா, அந்த நேரம் சரி என்ன பண்ணுறது, மேலிட உத்தரவு போட்டாங்க, முடிஞ்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அந்த வழக்கில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் இருந்ததா, அந்த வழக்கு சம்மந்தம், அந்த குற்றச்சாட்டு, அந்த வழக்கு சம்மந்தமாக நீங்கள் என்ன பண்ண, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும், சாட்சிகளை ஆதாரங்களை நீதிமன்றத்தில் ஃபுல்லாக இது மாதிரி சேர்க்கணும். சேர்த்து சங்கருக்கு எப்படியாவது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கலாம். பட் அதை விட்டுட்டு இப்படி வந்து குறுக்கு வழியை வந்து காவல்துறை கையாள்வது என்பது இது ஒரு மனித உரிமை மீறலான செயல். இது வந்து இன்றைக்கி சங்கருக்கு நடக்குது, நாளைக்கு யாருக்கும் நடக்கலாம். இன்றைக்கி சங்கருக்கு நடக்குதுன்றதுக்காக நிறைய ஊடகவியலாளர்கள் சந்தோஷப்படுறாங்க, நாளைக்கு அவங்களுக்கும் இது நடக்கும்ன்ற நான். ஆட்சிகள் நிரந்தரமானது இல்லை. ஆட்சிகள் மாறும்போது காட்சிகள் மாறுமா இல்லையா?
மாறும்.
அப்போது வந்து அவங்களுக்கு இது போல் நடந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, ஊடக சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு கூச்சல் போட்டால் மக்கள் எல்லாம் அவங்க பின்னாடி தள்ளி நின்று கொடி பிடிக்கணுமா? நான் கேட்குறேன். அப்போ இன்றைக்கி சங்கருக்கு நடந்திருக்குது மிக, அதாவது இது ஒரு மனித உரிமை மீறல். இது தேனி காவல்துறை வரட்டும், ஒரு நாள் ஆகட்டும், ஏன் 2 நாள் ஆகட்டும், அதுக்குள்ளே சங்கர் வந்து வழக்கறிஞர் மூலிமா போய் கோர்ட்டில் ஆஜராகிடுவார். இதுதானே உங்களுக்கு கவலை? அவர் ஆஜராக கூட அதுக்கு முன்னாடி நாங்கள் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வைக்கிறோம். அப்போது ஒரு நீதிபதி வந்து எக்ஸ்டெண்டே பண்ணியிருக்கக்கூடாது. என்ன பண்ணியிருக்கணும்?
சங்கர்கிட்ட கேட்டிருப்பார், எப்படி உங்களை பிடிச்சாங்க? சார் என்னை வந்து நீங்கள் உத்தரவு போட்டால் 1 ஹவர்லேயே வந்து தேனாம்பேட்டை காவல்துறை பிடிச்சி அவங்க உட்கார வச்சுருந்தாங்க. அதன் பிறகு தேனி காவல்துறை வந்தது, அவங்ககிட்ட என்னை ஒப்படைச்சாங்க, அவங்க எடுத்துன்னு வந்து நீதிமன்றத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னாவே இதுவே தவறு தானே? சொல்லுங்கள், இதே தவறு.
தவறு தான், தவறு தான். இல்லை இவ்வளோ அவசரம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
அப்போ என்ன அவசரம்னா, இப்போ சங்கருக்கு வாரண்ட் போட்டாங்க, இவர் என்ன பண்ணுவார்?
இப்போ சங்கரும் ஓடி ம்.
அடுத்த நிமிடமே வழக்கறிஞர் மூலியமாக போய் ஆஜராகிடக்கூடாது.
இல்லை அவர் மறுநாள்
அவர் ஆஜராகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இவரை பிக்கப் பண்ணோம். பிக்கப் பண்ணி எடுத்து போய் கைது பண்ணால் தான் கொஞ்ச நாள் ஜெயிலில் வைக்க முடியும். இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி கைது பண்ணி கைது பண்ணி கைது பண்ணி மிரட்ட போகிறீங்க? அதாவது சங்கரை வந்து எம்எல்ஏ, எம்பி அல்லது ஒரு அமைச்சராக்காமல் விடாது போல இருக்குது இந்த திமுகவும் இந்த திமுக காவல்துறையும். என்னுடைய பார்வையில் சொல்கிறேன்.
இல்லை ஆக்சுவலாக அவர் மதுரையில் வந்து அந்த வழக்கு, தேனியில் வழக்கு இருக்குல்ல, தேனி வழக்கு, அது முடிஞ்ச பிறகு இன்னொரு கேஸ் போடுறாங்க சிசிபி சார்பாக. அது அரசின் திட்டங்களை வந்து விமர்சிக்கிறாரு savukku shankar அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வழக்கில் வந்து இங்கே சைதாப்பேட்டையில் வந்து ஆஜர்படுத்துகிறாங்க. அந்த நீதிபதி என்ன சொல்கிறாரு, அவங்க வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க, வந்து போலீஸ் கஸ்டடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை போலீஸ் கஸ்டடியில் நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் வந்து அதெல்லாம் ட்ரையலில் பார்த்துங்க, ரிமாண்ட்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார். ஸோ ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோடனே அது எப்படி இருந்தாலும் ட்ரையலில் தான் பார்ப்பாங்க. ஸோ திரும்ப வந்து மதுரைக்கே போயிட்டாங்க. அந்த ஷூரிட்டி வந்து கொடுத்ததும் வந்து கொஞ்சம் எப்படி சொல்ல, கொஞ்சம் கடுமையான நிபந்தனைகள்லாம் இருக்குது. சால்வன்சி ஏதோ சொல்கிறாங்க, அவங்களுக்கு சொத்து வரி கட்டிருக்கணும், சால்வன்சி ஒரு ரசீது இருக்கான், அந்த ரசீதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே வந்து ஷூரிட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் சொத்து பத்திரம் இருக்கும், இல்லை பைக் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
அதாவது 10,000 மதிப்பு உள்ள ஒரு நபர், 2 நபர் இதுதான் வந்து சூரிட்டி தான் கேட்பாங்க. இவங்க கேட்குற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்குமே வந்து ஒருத்தனை கைது பண்ணிட்டா அவனை வெளியே எடுக்கவும் முடியாது. ஏன் சொன்னால் எல்லாமே சொத்து பத்திரம் வச்சுக்கிட்டு தான் இது போல். என்னங்க இது?
ஏன்னா அதெல்லாம் வந்து தாசில்தார் விஏஓட்ட வாங்க ஒரு விஷயம். அது நம்ம ஊர் நிர்வாகத்தை பற்றி தெரியும். ஒரு நாளில் போய் தாசில்தார் நான் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன், அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும்.
ஆமாம்,
இப்போ நாளைக்கு வந்து சப்மிட் பண்ணோம் நாங்கள். ஸோ அது டிலே ஆகும். இப்போ நாளைக்கே போயிட்டு கோர்ட்டில் வந்து அதெல்லாம் நம்ம சப்மிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து அவர் வெளில வர்றதையும் நிறைய சிக்கல் இருக்குது.
இல்லைங்க, சொத்து பத்து உள்ளவங்க தான் ஷூரிட்டி கொடுக்கணும்னு சொன்னால் ஒரு பையில வெளியே வர முடியாதுங்க ஜாமீனில். அப்போ கோட்டீஸ்வரன் கைது பண்ணால் மட்டும்தான் நாங்கள் ஜாமீன் கொடுப்போம், பாமர மக்கள் கைது பண்ணால் அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மறைமுகமான ஒரு ஆர்டரா இதெல்லாம். நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்கும் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது இல்லையா? எல்லாருக்கும் எப்படி அந்த ஜாமீன்னு சொல்லி காவல்துறை நீதித்துறை கொடுக்குதோ அதேமாரி தான் சங்கரையும் ஃபாலோ பண்ணணும். அவர் ஏற்கனவே ஜாமீன்லேயே இருக்கார். பெரும்பாலும் ரீகால் தான் பண்ணணும். இது இந்த வழக்கை ரீகால் பண்ணுறது தான். அது ஏற்கனவே இருக்கிற ஜாமீனை வந்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகிட்டான். பட் அப்படி ஆஜராகக்கூடாதுன்னு தான் காவல்துறை என்ன பண்ணுது, தேனி காவல்துறை வரதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக வந்து தேனாம்பேட்டை காவல்துறை வருது. சரி, தேனாம்பேட்டை காவல்துறை வந்தது, தேனி காவல்துறைகிட்ட ஒப்படைச்சு இது கூட வந்து சரி அரசனுடைய நீங்கள் சொன்ன மாதிரி அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணால் அந்த கடுப்பில் அந்த வெறியில் வந்து திமுக நடவடிக்கை எடுக்குதுன்னு. பட் உங்களெல்லாம் பிடிச்சி வச்சு உங்கள் ஃபோனெல்லாம் சோதனை பண்ணுறாங்க பார்த்து, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இது சங்கருடைய ஃபோனே எடுக்கக்கூடாது. சங்கரை கைது பண்ணிட்டு சங்கர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் ஒரு இது பண்ணி அவங்க குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்கணும். அதை சர்ச் பண்ணக்கூடிய, ஏன்னா வழக்கு புதுசானும் போது அந்த செல்ஃபோனில் வந்து எங்களுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கும், அல்லது அலுவலகத்தில் வந்து நாங்கள் சோதனை பண்ணணும், இல்லை Leo பிடிச்சி நாங்கள் வந்து விசாரிக்கணும், இல்லை Leo இன்னும் Leo கூட இருக்கக்கூடிய தம்பிங்களை பிடிச்சி விசாரிக்கணும் அப்படின்னு லாஜிக்காக ஏற்றுக்கலாம். பட் இது அப்படி இல்லை. கோர்ட் வாரண்ட்டுன்னு தான் நீங்கள் பிடிக்கிறீங்க. கோர்ட் வாரண்ட்டுன்னு பிடிக்கும்போது சம்மந்தப்பட்ட நபரை பாய் நாங்கள் கோர்ட் வாரண்ட்டு, நீங்கள் ஏன் நீங்கள் போகல கோர்ட்டுக்கு, வாரண்ட் வந்துருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த வாரண்ட்டு கோர்ட்லேருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து பிக்கப் பண்ணுறாங்க. அப்போ இது சட்டவிரோதம் இல்லையா? இது மனித உரிமை மீறிய செயல் இல்லையா? ஏன் காவல்துறை இப்படி வெஞ்சன்ஸோட, அதாவது ஒரு வெறுப்புணர்வோடு செயல்படுது?
இல்லை இல்லை, இப்போது அரசியல் வட்டாரத்துலேயும் சரி, இப்போ உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. இந்த கைதை எப்படி பார்க்குறாங்க, ஏன் இந்த கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசியிருப்பாங்களா ஒரு சிலராவது?
இல்லை, நிறைய அதிகாரி இதை பற்றி சிரிப்போடு நிப்பாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு பயம். ஒரு கால் ரஹீம் வந்து யூடியூப்லலாம் பேசுகிறாப்புல, என்னடா நம்ம பேரை சொல்லிட்டு போகிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிரிப்போடு நிப்பாட்டுறாங்க. ஆனால் என்னுடைய பார்வைக்கு இது மிகப்பெரிய தவறு. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு பாஷாபாய் அன்றைக்கி அந்த அரசு உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் நான், அன்றைக்கி பாஷாபாய் இறந்துட்டாங்க, கோயம்புத்தூர் போயிட்டேன், அதுக்கப்புறம் நெல்லைக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தேன் நான். இல்லை, இதை பற்றி நான் வந்து நிறைய வந்து பேச வேண்டிய சூழ்நிலைக்கு இருந்தேன் நான். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சங்கரை பொறுத்தவரையிலும். என்னென்னா இது வந்து முழுக்க முழுக்க இது ஒரு மனித உரிமை மீறிய செயல். இது தொடர்ந்தான்னா இது ஜனநாயகத்துக்கும் இது வந்து சட்டம் ஒழுங்குக்கு ஒரு சிறந்த உதாரணம் அல்ல. இது போல் லட்சக்கணக்கான வாரண்ட்டுகளில் வந்து இன்னும் கூட குற்றவாளிகளை வந்து காவல்துறை கைது பண்ணாமல் வச்சுருக்கு. நான் சொல்ல 1 2 இல்லை, லட்சக்கணக்கான வாரண்ட்டுகள். அதெல்லாம் கூட நான் சொல்கிறது எதுன்னு சொன்னீங்கன்னா எல்லாம் 302 301 இப்படி கொலை, கொலை முயற்சி வழக்குகள்லேயே நான் இந்த நிலைகளை சொல்கிறேன். நான் வாரண்ட் இஷ்யூ ஆகிட்டு கைது பண்ணாமல் இருக்கக்கூடிய விஷயம் லட்சக்கணக்காக இதே தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படிங்கும்போது சங்கர் விஷயத்தில் அவசர அவசரமாக ஏன் இப்படி பண்ணுறாங்க? அப்போம்போது இது முழுக்க முழுக்க அரச பயங்கரவாதம், அரசுக்கு எதிராக இவர் செயல்படுறாரு, அதனால் இவரை ஒடுக்கணும், அடக்கணும், இவரை கைது பண்ணணும், சிறைப்படுத்தணும். இதுதான் சங்கருக்கு.
இல்லை, இப்போ கடந்த முறை இப்போ இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளே கூட வந்து பெருசாக வந்து கண்டனம்லாம் தெரிவிக்கல. இப்போ கடந்த முறை வந்து கைது செய்யப்பட்ட போது வந்து மிகப்பெரிய கண்டன குரல்கள்லாம் எழுந்தது. மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுனாங்க. இந்த டைம் இந்த முறை வந்து அந்த அந்த ஆதரவுமே குறைஞ்சிருக்கு. எதை காட்டுது அது? ஏன் யாருமே ஆதரவு தெரிவிக்கல? அவங்களும் வந்து
ஏங்க நான் என்ன சொல்கிறேன் இல்லையோ, இப்போ நான் ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ என்னை கைது பண்ணுறாங்கன்னா என்னுடைய 2ஆம், 3ஆம், 4ஆம் கட்ட தலைவர்கள் போய் சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகள்லாம் இது பண்ணி என்னங்க இப்படி பண்ணுது அரசு அப்படி இதெல்லாம் ப்ரொசீஜராக பண்ணுவாங்க. சங்கர் தனி மனிதன் தானேங்க.
சங்கருக்கு பண்ணணுன்னா Leo தான் போய் பேசணும். நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ம்.
வேறு யார் பேசுவா? இது அநியாயம் அக்கிரமம்னு யார் பேசுவா சொல்லுங்கள். நான் பேசணும். நான் பேசிட்டு தான் இருக்கேன். அன்றைக்கே நான் ட்வீட் போட்டேன் முதல் நாளைக்கே, இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு கொடூரம் அப்படின்னு. இதை மீறி அரசியல்வாதிகள் பேசணும்னா அரசியல்வாதிகள் கிட்ட வந்து இப்போ சீமான், நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார். ஆனால் அவரையும் நம்மால் தான் ஒரு ஒரு இது பண்ணிட்டார் இல்லையா, அட்டாக் பண்ணிட்டார் இல்லையா? அதனால் அவருக்கும் கொஞ்சம் மன வெறுப்பில் அவர் மீது இருக்கார். அதிமுக தான் இதை வந்து முதன்மையை எடுத்து செய்யணும். பட் அவங்க ஏன் அமைதியாக இருக்காங்கன்னு நமக்கு தெரியல உண்மையிலே.
சரிங்க சார், இது வரைக்கும் உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்டேன். இந்த கைதே வந்து சட்டவிரோதம், தேனாம்பேட்டை காவல்துறையினர் இதை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம்.
தேனி காவல்துறை வந்து பண்ணலாம்.
அதான் தேனாம்பேட்டை காவல்துறையினர் வந்து இதை பண்ணியிருக்கக்கூடாது, சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து இத்தனை வருடம் சிறையில் இருந்தீங்க, காவல்துறை நீதிமன்றம் அதெல்லாம் உங்களுக்கு பழக்கப்பட்ட ஒன்று. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்தும் வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுக்க இருப்பதாக வந்து சொல்கிறாங்க அவர் தரப்பில், சங்கர் தரப்பில். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது. ரொம்ப நன்றி.